Hello friends, இன்னைக்கு நாம் தமிழ் மெய் எழுத்துக்கள் படிக்க போகிறோம். தமிழ் மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். தமிழ் மெய்யெழுத்துக்களை சொற்களாக படிக்கலாம். இக்கு கொக்கு, இங்கு சங்கு, இச்சி தச்சர், இஞ்சி இஞ்சி, இட்டு பட்டம், இன்னு கண், இத்து வாத்து, இந்து பந்து, இப்பு சீப்பு, இம்மு மரம், ஈ பாய், இர் தேர், இல் சேவல், இவ் செவ்வாழை, இல் யாழ், இல் வாள், இர் நாற்காலி, இன் மான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.